நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தொழில் வசியம் மிக எளிமையாக செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். தொழில் வசியம் என்பது எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலுக்கு அதிகப்படியான லாபம் வந்து சேருவதற்காகவும் அதிகமான அளவில் மக்கள் வந்து அந்த தொழில் சம்பந்தப்பட்ட வேலைகளில் பங்கு பெற்று அந்த தொழிலை செய்யக்கூடியவருக்கு நிரந்தர நிறைவான வருமானம் வருவதற்கு வழி செய்வதாகவும் இருக்கும். இந்த தொழில் வசியம் என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே இயற்கையாக அமைந்துவிடும். ஆனால் பலருக்கு இந்த தொழில் வசியமானது அவ்வளவு எளிதாக அமைந்து விடாது. அப்படி இருக்கக்கூடிய தொழில் வசியம் தங்களுக்கும் ஏற்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தொழில் வசியம் எளிய முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய கைகளால் ஒரு கைப்பிடி பூசணி விதையை எடுத்து வந்து அதை சேதப்படாமல் உங்கள் கைகளால் உரித்து அதன் உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு வெள்ளை நிற சிறிய கற்கண்டுகள் ஒரு கைப்பிடி, ஒரு துண்டு பட்டை, ஒரு சிறிய அளவிலான விரலி மஞ்சள், இந்த 4 பொருட்களையும் லேசாக பன்னீர் தெளித்து வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை இருக்கக்கூடிய நேரத்தில் கல் அம்மியில் வைத்து நன்றாக அரைத்து எடுத்துக்கொண்டு அரைத்து எடுத்த கலவையினை சிறிய அளவில் விநாயகரைப் போல பிடித்து வைத்து அதற்கு 2 கிராம்புகளை வைத்து கொம்பு போல் செய்ய வேண்டும். அதில் 2 கிராம்புகளை யானை தந்தம் போல் பதித்து வைத்து நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த விநாயகரை பழுது இல்லாத சற்றே பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலையில் நிறைய மஞ்சள் தடவி இந்த விநாயகரை நடுவில் உட்கார வைத்து அதை சுற்றிலும் சுத்தமான சிகப்பு நிற குங்குமத்தை தூவிவிட வேண்டும். அதன் பிறகு தும்பை பூக்களை வைத்து 108 முறை விநாயகருக்கு அர்ச்சனை செய்து தூபதீபம் காட்ட வேண்டும். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரஹோரை வரக்கூடிய நேரத்தில் மட்டும் செய்தால் போதும். வெகு சீக்கிரமாக உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு தொழில் வசியம் ஏற்பட்டு அதிக அளவில் ஆட்களும் ஆர்டர்களும் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய தொழிலானது நீங்கள் நினைத்ததை விட மிக நல்ல நிலையில் நடக்க ஆரம்பிக்கும். பலரும் வந்து உங்களுடைய பொருட்களை வாங்கியும் பயன்படுத்தியும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கச் செய்வார்கள். தொழில் வசியம் ஏற்பட இதை செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இந்த பூஜை செய்யக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் எக்காரணம் கொண்டும் அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது, மது குடிக்கக்கூடாது, புகைப்பிடிக்கக்கூடாது. இதை மட்டும் செய்து வந்தால் போதும், உங்களுக்கு தொழில் வசியம் என்பது மிக எளிய முறையில் ஏற்பட்டுவிடும். இந்த முறையில் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து உங்களுடைய தொழில் வசியத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள் தொழில் வசிய மை எம்மிடம் கிடைக்கின்றது, அதை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். தொழில் வசிய மை வைக்க இயலாத நபர்கள், வைக்க முடியாது, வேறு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் தொழில் வசியம் தரக்கூடிய தாயத்துகளும் நம்மிடம் கிடைக்கின்றன. இவற்றில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தேவைப்படும் என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி தொழில் வசியத்தை எளிதாக மாற்றி அதிக லாபம் பெறலாம். நீங்கள் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.